இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் நுழைவுத் தேர்வு இன்று பிற்பகல் நடைபெற உள்ள நிலையில் கடும் வெயில் காரணமாக மாணவர்கள் தற்போதே தேர்வு மையத்திற்கு வரத் தொடங்கியுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை தருவதற்காக நேரலையில் இணைகிறார் செய்தியாளர் தாமோதரன். தாமோதரன், சொல்லுங்க, இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் நுழைவுத் தேர்வு இன்று மதியம் நடைபெறவிருக்கக்கூடிய நிலையில மாணவர்கள் எந்த அளவுக்கு ரெடியா தயாரா வந்து காத்திருக்காங்க? வெயில் கடும் வெயில் இருப்பதனால கூடுதலா சீக்கிரமாவே வந்து மையத்திற்கு வந்திருக்கிறாங்களா? விவரங்களை வழங்குங்க.
வணக்கம் ரம்யா. இளநிலை மருத்துவ படிப்பிற்கான நீட் நுழைவுத் தேர்வு என்பது இன்று நாடு முழுவதும் நடைபெறுகிறது. இதில் தமிழகத்தில் மட்டும் ஒன்றரை லட்சம் மாணவர்கள் இந்த தேர்வை எழுதுகிறார்கள். குறிப்பாக இன்று மதியம் இரண்டு மணிக்கு நடைபெறவுள்ள இந்த தேர்விற்கு இன்று காலை முதலே தேர்வாளர்கள் இந்த தேர்வு மையத்திற்கு வரக்கூடிய காட்சியை இங்கே பார்க்க முடிந்தது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் காலை ஒன்பது மணி முதலே தேர்வர்கள் இந்த தேர்வு மையத்திற்கு வரக்கூடிய காட்சியை பார்க்க முடிந்தது. இதில் அதிகமான வெயில் காலம் வெயில் என்பதால் தேர்வர்கள் பதினோரு மணிக்கு முன்னதாகவே அவர்கள் தேர்வு மையத்திற்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். தேர்வு எழுத வருவோர் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் என்னென்ன, அவர்கள் கொண்டு வர வேண்டிய உபகரணங்கள் என்னென்ன என்பது குறித்து அவர்களுக்கு ஏற்கனவே இந்த அனுமதி சீட்டு மூலம் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இது குறிப்பிட்டு சொல்ல ஹால் டிக்கெட் இல்லாதவர்கள் தேர்வு எழுத அனுமதி இல்லை எனவும், அதே போல உங்களுடைய அடையாள அட்டை எண்ணுக்கு எந்த தேர்வு அறை ஒதுக்கப்பட்டுள்ளதோ அந்த தேர்வு அறையின் எண்ணை இங்கே அறிவிப்பாளர்கள் எழுதப்பட்டிருக்கும். அந்த தேர்வு அறைக்குள் அவர்கள் செல்ல வேண்டும் எனவும், ஹால் டிக்கெட்டுடன் அசல் அடையாள அட்டை ஏதேனும் ஒன்றை கொண்டு வர வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதில் அரசு வெளியிட்டுள்ள அதிகார அடையாள அட்டைகள், பேன் கார்டு அல்லது driving licence, voter I D, passport உள்ளிட்ட ஏதாவது ஒரு அடையாள அட்டையை தேர்வர்கள் கொண்டு வர வேண்டும் என்ற கட்டுப்பாடு கொண்டு வர வேண்டும் என்ற அறிவிப்பு அவர்களுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் தேர்வு அறைக்கு அவர்கள் கொண்டு செல்ல வேண்டிய உபகரணங்கள் கொண்டு செல்ல கொண்டு செல்ல அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்ற உபகரணங்களும் அவர்களுக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சஸ்பெண்டாக இருக்கக்கூடிய தண்ணீர் பாட்டில்கள் உள்ளே கொண்டு செல்லலாம், அதற்கான அனுமதி என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாது டீ, காஃபி, குளிர்பானங்கள் அல்லது தின்பண்டங்கள் போன்றவற்றை எடுத்துச் செல்ல அனுமதி கிடையாது எனவும், ஆனால் இந்த கட்டுப்பாடு என்பது நீரிழிவு நோயாளிகளுக்கு இல்லை என்ற ஒரு அறிவிப்பும் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஒட்டுமொத்தமாக இருபத்தி மூன்று லட்சத்தி இருபத்தி மூன்று லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த தேர்வு எழுதும் பட்சத்தில் தமிழகத்தை பொறுத்தவரை அதிகமான வெயில் இருப்பதால், கோடைக்காலம் என்பதால் ஏற்கனவே இந்த தமிழகத்தில் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் தேர்வர்கள் முன்னதாகவே இந்த தேர்வு மையத்திற்கு அனுமதி அனுமதி கொடுக்க அனுமதி கொடுக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையின் அடிப்படையில் அவர்கள் பதினோரு மணிக்கு பதினோரு மணியிலிருந்து தேர்வு மையத்திற்கு அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். மேலும் அவர்கள் கலாச்சார உடை அணிந்து வரும் பொழுது அந்த உடைகளில் இருக்கக்கூடிய உடைகளில் இருக்கக்கூடிய அந்த தளர்வை கொடுத்த பிறகு அவர்கள் உள்ளே அனுமதிக்கப்படுகிறார்கள். மட்டுமல்ல, பல்வேறு கட்டுப்பாடுகள் என்பது ஏற்கனவே விதிக்கப்பட்டிருந்தாலும் கூட முழுக்கை சட்டை அணிந்து செல்வது, அதே போல காதணிகள், கை கடிகாரங்கள், அதிக உயரம் கொண்ட ஹீல் ஷூ அல்லது ஹீல் செருப்பு போன்றவை அனுமதிக்கப்படாது என்ற பல்வேறு கட்டுப்பாடுகள் என்பது ஏற்கனவே தேர்வுகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அனைத்து விதிமுறைகளையும் பின்பற்றி தான் அவர்கள் உள்ளே தேர்வு மையத்திற்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். இப்படி இருக்கும் பட்சத்தில் நீண்ட வரிசையில் நின்று அவர்கள் தேர்வு மையத்திற்குள் செல்லக்கூடிய காட்சியை பார்க்க முடிகிறது. உடன் வந்திருக்கக்கூடிய பெற்றோர்களும் சரி, அவருடைய உணவு உறவினர்கள், நண்பர்கள், மற்ற யாராவது ஒருவர் உடன் வந்திருக்கிறார்கள். அவர் தேர்வு தேர்வு எழுதுவோர் கொண்டு வரக்கூடிய அனைத்து உபகரணங்களும் அவர்களின் கை கையில் கொடுக்கப்பட்டது. அதே போல அவர்கள் உதவிக்காக வந்திருக்கக்கூடிய நபர்கள் அனைவரும் தேர்வு மையத்திலிருந்து நூறு மீட்டர் தொலைவில் தான் அவர்கள் இருக்க வைக்கப்படுகிறார்கள். குறிப்பாக தேர்வு மையத்தை பொறுத்தவரை கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அதிகமான கூட்டம் அந்த தேர்வு மைய மையத்தினுடைய சுற்றி ஏற்படும் என்ற காரணத்தினால் அந்த தேர்வு எழுதுவோர் உடன் வரக்கூடிய நபர்களும் தனியாக நிற்க வேண்டும். அதாவது சாலையில் இருக்கும் பட்சத்தில் சாலையில் அவர்கள் நிற்க வேண்டாம், ஓரமாக நிற்க வேண்டும் என்ற அறிவுறுத்தல்களும் இந்த பகுதியில் வழங்கப்பட்டிருக்கிறது. தேர்வு மையத்தை பொறுத்தவரை பேரிகேடுகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் தேர்வர்கள் மட்டும்தான் அந்த தேர்வு மையத்திற்கு உள்ளே செல்ல வேண்டும். உடன் வந்திருப்பவர்கள் அந்த நூறு மீட்டர் தொலைவில் தான் அவர்கள் இருக்க வேண்டும் என்ற தொடர்ச்சியான அந்த ஒலிபெருக்கி மூலமாகவும் இங்கே வர இங்கே இருக்கக்கூடிய போலீசார்கள் தெரிவித்து வருகிறார்கள். அதனையும் அந்த தேர்வு தேர்வு எழுதுபவர்களும் வந்திருக்கிறவர்கள் தொடர்ச்சியாக பின்பற்றி வருகிறார்கள். முக்கியமாக இந்த தேர்வு மையங்களுக்குள் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு அவர்கள் பின்பற்றினாலும் கூட வெளியில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களையும் தேர்வு எழுதுவோர் கூட உடன் வந்திருப்பவர்களும் இந்த கட்டுப்பாடுகளை மதிக்க வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தலும் தொடர்ச்சியாக இந்த தேர்வு மையத்திற்குள் பாதுகாப்பில் ஈடுபட்டிருக்கக்கூடிய காவல்துறையிடம் ஒலிபெருக்கி மூலமாக சொல்லி வருகிறார்கள். ரம்யா.
தாமோதரன், இன்று மதியம் வந்து நீட் தேர்வு நடைபெறவிருக்கக்கூடிய நிலையில காலையிலேயே சீக்கிரமாவே வந்து அனுமதிக்கப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு தகவலை நீங்க வழங்கினீங்க. எத்தனை நேரம் வரைக்கும் மாணவர்கள் அனுமதிக்கப்படுவார்கள்? அந்த கட் ஆஃப் டைம் என்ன, அதை பத்தி சொல்லுங்க.
குறிப்பாக பொதுவாகவே பன்னிரண்டு மணிக்கு மேலாக தான் இந்த தேர்வு மையத்துக்குள் தேர்வர்கள் உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள். ஒன்று முப்பது மணி வரை அவர்கள் உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள். இரண்டு மணிக்கு மேலாக தேர்வு என்பது தொடங்கிவிடும். இரண்டு மணிக்கு தொடங்கி ஐந்து இருபது மணி வரை இந்த தேர்வு என்பது நடைபெறும். கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் இருபது நிமிடம் இந்த தேர்வு என்பது நடைபெறும். தேர்வு தொடங்கிய ஒரு மணி நேரத்திற்கு பிறகும் தேர்வு முடிவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பும் கழிவறைக்கு தேர்வர்கள் செல்வதற்கான அனுமதி என்பது கிடையாது. தேர்வு அறையிலிருந்து வெளி வருவதற்கான அனுமதி என்பது கிடையாது. குறிப்பாக இன்றைய இந்த கோடை காலம் என்பதால் இந்த வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் வெளியில் யாரும் இருக்க வேண்டாம், வெகு நேரம் காத்திருக்க வேண்டாம் என்ற ஒரு அடிப்படையில் பதினோரு மணிக்கு இவர்கள் இந்த தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்கப்படுகிறார்கள். உடன் வந்திருக்கக்கூடியவர்களும் வெயிலில் இருக்க வேண்டும். அருகாமையில் இருக்கக்கூடிய நிழல் நிழல் இருக்கக்கூடிய இடங்களில் அவர்கள் எங்கேயாவது தங்கி எங்கேயாவது இருக்கலாம், அல்லது அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய வாகனங்களிலோ அல்லது அருகாமையில் இருக்கக்கூடிய ஏதாவது கடைகளிலோ அவர்கள் அமர் அமர்ந்திருக்கிறார்கள் என்ற ஒரு அறிவிப்பையும் இங்கே இருக்கக்கூடிய காவலர்கள் தெரிவிக்கிறார்கள். இன்றைய தினத்தை பொறுத்தவரை இந்த தேர்வர்கள் பதினோரு பதினோரு மணி மணியிலிருந்து சரியாக ஒன்று முப்பது மணி வரை உள்ளே அனுமதிக்கப்படுகிறார்கள். ஒன்று முப்பது மணிக்கு மேல் வரக்கூடிய யாரும் தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்ற ஒரு அறிவிப்பும்.